புதுக்கோட்டையில் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கம்பன் விழா பத்து நாட்கள் நடைபெறுகிறது. அந்த வகையில் ஒன்பதாம் நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. முதல் நிகழ்ச்சியாக கம்பனை பற்றிய போட்டிகள் நடத்தப்பட்டு அதை வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கம்ப நாட்டிய நிகழ்ச்சிக்கு சமஸ்கிருத பாரதி மாவட்ட அமைப்பாளர் அனுராதா சீனிவாசன் ஒவ்வொரு நாட்டிய நிகழ்ச்சிக்கும் முகப்புரையாக தொகுப்புரை வழங்கி பரதநாட்டிய கலைஞர் டாக்டர் மதுமிதா பங்கேற்று பத்து வகையான நாட்டிய நடனமாடி கம்ப நாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரியை சேர்ந்த கலை மாமணி லிங்க காங்கேயன் நடுவராகவும், தஞ்சை சேர்ந்த புவனேஸ்வரி கவியரசர் கண்ணதாசன் என்ற வகையிலும், ராஜபாளையத்தை சேர்ந்த உமா சங்கர் கவிஞர் திலகம் வாலிய என்ற வகையிலும் கம்பனை மிகவும் எடுத்துக்கொண்ட கவிஞர்கள் யார் என்ற பாட்டு மன்றம் நடைபெற்றது. இதில் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். புதுக்கோட்டை கம்பன் கழக நிர்வாகிகள் மற்றும் குழுவினர் இதற்கான ஏற்பாட்டினை செய்திருந்தனர்.
அன்பு கொண்ட கலி அவதாரம் சிங்காரம் தசாவதாரம் நீயே, ஆற்கடல் அலை மேலே பாம்பனையின் மேலே பள்ளி கொண்டாய் ரங்கநாதா.
இதிகாசங்கள் இரண்டிலும் இவரை பற்றிய பல காப்பியங்கள் இங்கு உண்டு. ராமபத்ரா என்னும் இயற்பெயர் கொண்ட இவர் ஏழு சிரஞ்சீவிகளுள் ஒருவர்.
திரிகூடராசப்ப கவிராயரால் இயற்றப்பட்டது. வசந்தவல்லி பந்து பயின்
ஊடக எம் எஸ் பரணி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். உயர்நீதிமன்ற வழக்காக கோலம் தந்த மறு நிமிடமே அருள் இறையவதாரம்.
வாழ்த்துரை வழங்க வரும்.
தம்பி கேமரா பார்.
மனித மனங்களில் அரக்கத்தனம் உள்ளது. எவன் வந்து அசுரர்களை வெல்கின்றானோ அவன் தெய்வமாகலாம். எவன் சாதாரண
அண்ணே பக்கத்தில் வாங்கம்மா. கேமரா பாருங்க.
கொடியேற்ற பாருங்களே, விதியோடு விளையாடும் ராகங்களே. கண்ணின் கனவள பாட வேண்டுமெனில் இன்னும் இசையுடன் நூறு பாடல் வரும் தீபங்களே, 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 தீபங்களே. சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பார் இன்ப பூந்துறை பூந்தாமரையும் பொன்முடி சூடாமணியும் பொலியச் சூடி நீதி ஒளி செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க. முல்லை.
வாலி சொல்ற எல்லா இடங்களிலும் கம்பரை அங்கங்க தொடுறாரு. கம்பரும் கண்ணதாசனும் கம்பரை எல்லா இடங்களிலும் அவர் தேவை.
சொல்லப்படக்கூடிய பல உண்மைகளை, உவமைகளை திரைப்படத்திலே என்றைக்கு கவியரசர் கண்ணதாசன் கையாள ஆரம்பித்தாரோ அன்றைக்கு தான் பாமரர்களும் கேட்டு மகிழ்ந்தோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு காலகட்டம் வரைக்கும் வெறும் கம்பன் கழகத்திலே இருந்த வெறும் பட்டிமன்றங்களுக்கும் பட்டம் பெற்றவர்களுக்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் பண்டிதர்களுக்கு மட்டுமே சொந்தமாகி இருந்த கம்பனை, கவி சக்கரவர்த்தியை பாமரனுக்கு சொந்தமாக்கியவர் கவியரசர் கண்ணதாசன். அதை
அவர்களுக்கும் கம்பனை கொண்டு சேர்த்த பெருமை கவிஞர் வாலி அவர்களுக்கு உண்டு. நடுவர் அவர்களே, எப்படி ராமாயணத்தை ரொம்ப சுருக்கமா கிராமத்துக்காரங்க சொல்லுவாங்க, எப்படி தெரியுமா? பத்து தலை ஒத்த தலைம்பாங்க. கவிஞர் பரிணாமன் அவர்கள் ரொம்ப அழகான ஒரு பாட்டை எழுதியிருப்பார். பத்து தலை ராவணனை ஒத்த தலை ராமன் வென்றான், மொத்தத்துல வீரம் வேணும் சுடலமாடான்னு ரொம்ப அருமையான ஒரு பாட்டு எழுதியிருப்பார்.
ஒளியேற்ற பாருங்களே, விதியோடு விளையாடும் ராகங்களே, விளக்கேற்றி ஒளி.